Episode thirty one. Janani கோயிலுக்கு சென்று வந்த உடனேயே மலருடன் அவள் ரூமுக்கு சென்றாள். அவள் ரொம்ப ஜாலியாக பேசிக்கொண்டே இருக்க ஜனனியின் மைண்ட் முழுக்க சந்தோஷை எப்படி கல்யாணத்துக்கு ஒத்துக்கொள்ள வைப்பது என்று யோசித்து கொண்டே இருந்தாள். மறுபுறம் கங்கா சந்தோஷத்தில் துள்ளி குதித்து கொண்டிருந்தாள். அதற்கு காரணம் சந்தோஷே ஜனனியை வேண்டாம் என்று கூறியதுதான். பாத்தியா, இனி ஜனனி அருணுக்கு தான். நான் அந்த சந்தோஷ சும்மாவே விட மாட்டேன். நான் எப்படி ஜெயிலுக்கு போய் மூணு வருஷம் கஷ்டப்பட்டேனோ அதே போல அவனும் கஷ்டப்படணும் என்று கூறினாள். இதை கேட்ட கங்காவின் தங்கை யமுனா, அக்கா நீ சந்தோஷ பழி வாங்கணும்னு நினைக்கிற, ஓகே, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஆனால் நீ எதுக்காக ஜெயிலுக்கு போன, அதுக்கான காரணம் என்ன என்று கேட்டாள். மறுபுறம், டேய் என்னடா ரெண்டு பேரும் கஞ்சாடையில் பேசிக்கிறீங்க என்று பழனி கேட்க, சந்தோஷ் அப்பா அது வந்து அது வந்து அவன்தான்ப்பா ஏதோ சொல்லிட்டு இருக்கான் என்று கூறிவிட்டான். அவர் உடனே அர்ஜுனை பார்க்க, ஏன்பா இந்த அப்பாவையே திரும்பி பார்க்காதீங்க, பயமா இருக்கு என்று கூறவும் பழனி சிரித்தே விட்டார். அதன் பிறகு, என்ன தோர டைரக்டா வந்து பேச மாட்டாரா? இது என்ன யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேங்கிற மாதிரி யானை பின்னாடியிலேருந்து வருது, மணி ஓசை ஃபஸ்ட்டே வந்துடுச்சு. ம் என்னடா சொல்லுங்க, ரெண்டு பேரும் என்ன வாய்க்குள்ள கொல்கட்டையாடா வச்சிருக்கீங்க, பேசுங்க என்று கூறவும் இரண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் பார்த்து முழித்து கொண்டு நின்றார்கள். அப்பா அது அது வந்து என்று மறுபடியும் ஏதோ சொல்ல வர பழனி அவனை பார்த்து, நீ என்னமோ பிளான் வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும், என்ன பிளான் வச்சிருக்க என்று கேட்க இரண்டு பேரும் அதிர்ச்சியானார்கள். மறுபுறம், என் லைஃப் ஃபுல்லாக நான் ஜெயிலில் இருக்கணும்னு ஆயிடுச்சு. நல்ல வேளை என் புருஷனும் என் பிள்ளைங்களும் என்னை வெளியில் எடுத்துட்டாங்க. ஆனால் நான் எந்த குற்றத்துக்காக ஜெயிலுக்கு போனேன்னு தானே நீ கேட்குற என்று கூறிக்கொண்டே அவள் அன்று நடந்ததை ஒரு ஃப்ளாஷ்பேக் யோசித்து பார்த்தாள். அன்று இரவு அவர்கள் எல்லோரும் ரொம்ப ஜாலியாக சாப்பிட்டு விட்டு பேசி கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்களின் வீட்டில் நக்ஷத்ரா என்று ஒரு குட்டி தேவதை இருந்தாள். ஆனால் பாவம், அவளால் பேசவும் முடியாது, காதும் கேட்காது. ஆனால் அவள் பயங்கர புத்திசாலி பெண். என்ன சொன்னாலும் சுலபமாக புரிந்து கொள்வாள். சில நேரம் அவர்களின் உதடு அசைவிலேயே அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்று புரிந்து கொள்வாள். இந்த நட்சத்திரா வேற யாருமில்லை, சத்யவேணியின் தங்கை மகளாவாள். ஒரு ஆக்சிடென்டில் தன் தந்தை தாயை இழந்தவள் வேறு வழி இல்லாமல் சத்யாவை தன் சொந்த குழந்தை போல் பார்த்து கொள்ள ஆரம்பித்தாள். ரொம்ப சந்தோஷமாக அந்த குழந்தை அங்கே உலா வந்தது. இந்த வீட்டில் சந்தோஷ் என்றால் அந்த குழந்தைக்கு ரொம்ப பிடிக்கும். அவனிடம் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுக்கவும் அந்த குழந்தை தயாராக இருந்தது. அந்த குழந்தைக்கு ஓவியம் என்றால் ரொம்ப பிடிக்கும். எப்பவும் டிராயிங், பெயிண்ட்டுன்ட்டு எப்பவும் அதுடனேயே இருப்பவள். ரொம்ப அழகான தேவதை அவள். நக்ஷத்ரா இல்லாமல் ஒரு நேரம் கூட சந்தோஷால் இருக்க முடியாது. எப்போதும் அவளுடன் விளையாடுவது, பேசுவது என்று எப்போதும் அந்த குழந்தையுடன் ரொம்ப சந்தோஷமாகவே பழகி வந்தான். குழந்தையும் தன் தாய் தந்தையை இழந்த வேதனையை மறந்து அவர்களுடன் ரொம்ப சகஜமாகவே பழக ஆரம்பித்திருந்தாள். அவளை எல்லோரும் நக்ஷு என்று செல்லமாக அழைப்பார். ஒரு நாள் வெளியில் போய் விளையாடுகிறேன் என்று நக்ஷு கூற அவளிடம் ஒரு பாலை கொடுத்து விளையாட அனுப்பியிருந்தார்கள். அவள் ரொம்ப சந்தோஷமாக வெளியில் விளையாடி கொண்டிருந்தாள். அந்த பாலை தூக்கி போட்டு போட்டு விளையாடி கொண்டிருக்கும் போது கங்காவின் தலையில் தெரியாமல் பட அவள் கோபத்தில் அந்த குழந்தையை ஓங்கி அடித்தாள். இதை பார்த்த சந்தோஷ் ரொம்ப கோபமாக அவளை அடிக்க அந்த குழந்தை அப்படியே சுருண்டு கீழே விழுந்தது. இதிலே ட்விஸ்ட் என்னவென்றால் அடித்த அடியில் அந்த குழந்தை இறந்தே விட்டது. சந்தோஷ் அந்த குழந்தை மயங்கிதான் விட்டது என்று கூறி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனான். ஆனால் அங்கேயோ அந்த குழந்தை இறந்து விட்டதாக கூற அவன் ரொம்பவே சங்கடப்பட்டான். இதை அவன் டைரக்டாகவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் செய்தான். அதன் பிறகு மற்ற போலீஸ்களும் பழனியும் சும்மா இல்லாமல் அவளை நன்றாக விசாரிக்க ஆரம்பித்திருந்தார்கள். அவளை விசாரித்து ஜெயிலில் அடைத்தார்கள். இப்ப புரியுதா ஏன் அன்னைக்கு பாம்பில் இறந்த அந்த அனு பிள்ளையோட இறப்பு சந்தோஷம் ரொம்ப பாதிச்சிச்சுன்னு என்று கேட்டாள் கங்கா. ஆனால் அது எப்படி நீங்கள் அடித்தா உடனே அந்த குழந்தை சாகும்? கண்டிப்பாக அந்த குழந்தை என்று கங்காவின் தங்கை கூற, அதுக்கு கங்கா, இங்கே பாரு யமுனா, நான் அடித்ததுனால தான் அந்த குழந்தை இறந்தது, ஒரு கார் முன்னாடி போய் விழுந்துருச்சு, புரியுதா? அதை கேட்ட யமுனா மறுபடியும் அதிர்ச்சியாகி நின்றாள். அவள் மைண்டில் என்ன சொல்கிறா இவ, அடிச்சனால செத்துச்சா இல்லை கார் மோதி செத்துச்சா, இவ என்னதான் சொல்றா என்று யோசித்து கொண்டிருந்தாள். ஆனால் ஒரு குழந்தைய கொலை பண்ணிட்டு இவ்வளோ சுலபமாக பேசிக்கிட்டு இருக்கா, ச்சே, இவ சகவாசமே நமக்கு வேண்டாம் என்று யோசித்து கொண்டே அவள், அக்கா ஒன்றும் இல்லை, நான் வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் என்று கூறி யமுனா அங்கிருந்து சென்றாள். இவர்கள் இரண்டு பேரும் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்த ஆர்ஜுனுக்கு ஒரு மாதிரி உடைந்து போனான். அவன் நட்சத்திராவை நினைத்து ஒரு நிமிடம் கண்ணை மூடி பார்த்தான். அவள் சிரித்தது, விளையாடியது, ஒரு நாள் கூட இரண்டு பேரும் இல்லாமல் அவள் இருந்தது கிடையாது. சொல்லப்போனால் அந்த நேரத்தில் ஆர்ஜுன் உயிரோடு இருந்த நேரம் அது.
சந்தோஷ் மட்டுமில்லாமல் ஆஜுனும் அவள் மேல் மிகப்பெரிய அன்பு வைத்திருந்தான். குழந்தை நட்சத்திராவும் அப்படித்தான். அவள் இறந்ததற்கு பிறகு சந்தோஷ் ரொம்பவே பாதித்தது. அந்த நேரத்தில் ஆஜுன் கூட இருந்ததால் அவன் எப்படியோ அதிலிருந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வெளிவந்திருந்தான். நட்சத்திராவின் இறப்புக்கு பிறகு ஏதாவது குழந்தையை அவன் கண்முன் இறந்துவிட்டால் அது அவனை ரொம்பவே பாதிக்கும். அவனுக்கு அது ரொம்ப கஷ்டமான ஒரு நிலையாக இருந்தது. ஏனென்றால் இறந்தது வேறு குழந்தையாக இருந்தாலும் அவன் கண்களுக்கு நட்சத்திராவே தெரிவாள். மறுபுறம் சந்தோஷ் அவரை பார்த்து சிரித்து கொண்டே, அப்பா நீங்கள் என்னை புரிஞ்சு வச்சுக்கிறது சரிதான். Yeah yes I have a plan. ஆனால் கோபால் மாமா கிருஷ்ணவேணி அத்தை வரட்டும் என்று கூறி அவன் முடிக்கவும் உள்ளே கோபால் மற்றும் கிருஷ்ணவேணி வந்தார்கள். சந்தோஷை பார்த்து அவர்கள் ரொம்பவே சந்தோஷம் அடைந்தார்கள். அவனை கட்டி அணைத்து கண்கள் கலக்கத்தோடு அவனுக்கு முத்தங்கள் இட்டு சிறிது நேரம் அவனை பார்த்த ஆனந்தத்தில் எல்லோரும் இருக்க, சிறிது நேரத்துக்கு பிறகு அவர்கள் எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தார்கள். சந்தோஷை பார்த்த அவர்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதன் பிறகு சந்தோஷின் பிளானை பழனி, அர்ஜுன், மலர், கிருஷ்ணவேணி, சத்யவேணி, சஞ்சனா, சஹானா என்று அவர்களின் குரு குடும்பத்துடன் ஷேர் செய்ய ஆரம்பித்தான். அவன் என்ன சொன்னான் என்று தெரியவில்லை. ஆனால் எல்லோரும் அவனை பாராட்டினார்கள். சந்தோஷ், நீ செம புத்திசாலிடா, என்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்டா என்று கூற சந்தோஷ் சிரித்து கொண்டே, டேய் என்னடா டைலாகை மாற்றி சொல்கிற மாதிரி இருக்கு என்று கூற அர்ஜுன் சிரித்தான். கூடவே பழனி, சந்தோஷ் உனக்கு இன்னும் ஒரு குட் நியூஸ் இருக்கு என்று பழனி கூற அவன் ரொம்ப சந்தோஷமாக, என்ன குட் நியூஸ் பா என்று கேட்டான். பழனி சிரித்து கொண்டே, சந்தோஷ் நீ காலேஜ் போக போற, நீ ஆசைப்பட்ட மாதிரியே நாளைக்குலேருந்து அர்ஜுன் கூட நீ காலேஜுக்கு போக போற, கூடவே உன்னோட யூடியூப்காக நான் தனியாக ஒரு ஸ்டுடியோவும் ரெடி பண்ணியிருக்கேன் என்று கூறவும் சந்தோஷ் ரொம்ப சந்தோஷமானான். அவனை கட்டி அணைத்து கொண்டான். அப்போது ஜனனி சந்தோஷிடம் ஏதோ சொல்ல வர அவன் அவளை கண்டு கொள்ளவே இல்லை. சிறிது நாள் இப்படியே போனது. கோயில் திருவிழா இன்னும் சிறிது நாளில் வர இருந்தது. சக்கரவர்த்தி வீட்டிற்கு எல்லோரும் சென்றார்கள். சக்கரவர்த்தி ரொம்பவே சந்தோஷமானார். அவரிடம் யாரும் பேசவில்லை. ஆனால் கொஞ்ச நாளிலேயே அவர்கள் எல்லோரும் ஒன்றாக இருக்க ஆரம்பித்தார்கள். சக்கரவர்த்தியிடம் பேச ஆரம்பித்தார்கள். ஒன்றுக்கொன்று நக்கல் பண்ணுவதும் சந்தோஷமாகவும் இருந்தார்கள். அன்று இரவு எல்லோரும் சாப்பிட ஆரம்பித்தார்கள். அப்போது சந்தோஷ் வந்து அமர்ந்தான். அவனை பார்த்த சக்கரவர்த்தி, சந்தோஷ் சந்தோஷ் என்று பயத்துடன் அழைக்க சந்தோஷ் ரொம்ப ஜாலியாக ஹாய் தாத்தா என்று கூறினான். இதை கேட்ட சக்கரவர்த்திக்கு ஒரு மாதிரியானது. ஆனால் மற்றவர்கள் யாருக்கும் சந்தோஷ் என்ற ஒருவன் அங்கே இல்லை என்பது போலேயே பாவனை செய்தார்கள். என்னப்பா நீங்க சந்தோஷம் நினைச்சு கவலைப்படுறீங்களா? அவன் தான் இறந்து போயிட்டானே, அது மட்டும் இல்லை அவன் இங்கே இல்லையே, அப்புறம் எதுக்கு அவன் பேரை சொல்லிட்டு இருக்கீங்க என்று கேட்டார்கள். இதை கேட்ட சக்கரவர்த்திக்கு பயம் வந்தது. அவன் உண்மையாகவே முன்னாடி இருக்கின்றானா, இல்லை அவன் இறந்து விட்டானா என்று சக்கரவர்த்தியின் குழப்பம் இன்னும் தீரவில்லை. அப்பா சும்மா விளையாடாதீங்க, சாப்பிடுங்க என்று கூறி மற்றவர்கள் எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்க சந்தோஷ் சிரித்து கொண்டே இனிதான் ஆட்ட ஆரம்பிக்க போகுது என்று கூறி சிரித்தான். இதை கேட்ட சக்கரவர்த்தி பயந்து போனார். அன்று இரவு சக்கரவர்த்திக்கு தூக்கமே வரவில்லை. அவர்கள் தான் பார்த்தது சந்தோஷ் இல்லை என்றால் அவன் யார்? அவன் உயிரோடு இருக்கிறாரா, இல்லை அது அவனின் ஆத்மாவா என்று யோசித்து கொண்டே இருந்தார். மறுபுறம், அப்பா நம்ம எப்போ சக்கரவர்த்தி தாத்தா வீட்டுக்கு போக போகிறோம் என்று இனியா கேட்டார். நீ எப்போ சொல்றியோ அப்போவே போயிடலாம் இனியா என்று அவளின் அப்பா கூற, கொஞ்சம் கூட யோசிக்காம நாளைக்கு நம்ம போயிடலாம் என்று இனியா கூறவும் அவரும் சரி என்று கூறினார். மறுபுறம் சக்கரவர்த்தி அருகில் சென் சென்ற சந்தோஷ், என்ன தாத்தா என்னை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போலையே, என்ன பார்த்த சந்தோஷத்துல பசி ஓடி போயிடுச்சா என்ன, நீங்க இன்னைக்கு சரியா சாப்பிடக்கூட இல்லை என்று சந்தோஷ் நக்கல் தோணியில் கேட்டான். சக்கரவர்த்தி அவனை பார்த்து பயந்து போனார். சந்தோஷ் அவரை பார்த்து சிரித்து கொண்டே, என்ன தாத்தா நான் சத்து போயிட்டேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணீங்கல்ல, அதான் நான் பேயா உங்ககிட்ட வந்து நிற்கிறேன் என்று கூறி சிரித்தான் சந்தோஷ். சக்கரவர்த்தி பயந்து, சந்தோஷ் சந்தோஷ் என்ன ஒன்றும் பண்ணாத என்று அவன் கூற, சக்கரவர்த்தி முன் நடந்து வந்தவன் சக்கரவர்த்தி பின்னாடி நடக்க ஆரம்பித்தாள். ஆனால் சிறிது நேரத்தில் சந்தோஷ் அங்கே நின்று, என்ன சக்கரவர்த்தி என்னை பார்த்தா பயமா இருக்கா? இதெல்லாம் சும்மா வேறு டெய்லர் தான், மெயின் பிக்சர் இனிதான் காத்திருக்கு, கவலைப்படாத, உன்னை நான் அவ்வளோ சீக்கிரமா எல்லாம் சாகடிச்சிட மாட்டேன், ஏன்னா எனக்கும் கொஞ்சம் விளையாட்டு தேவையில்லை, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சக்கரவர்த்தி, அதனால உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக அணு அணுவாக தான் மேலே அனுப்புவேன். என் வாழ்க்கையை மாற்றிட்டேன்னு நினைக்கிறியா சக்கரவர்த்தி? உன் வாழ்க்கையை நான் மாத்துறேன் என்று கூறி பயங்கரமாக சிரித்தான் சந்தோஷ். மீண்டும் சந்திப்போம்.